கடன் தீர்க்க முடியுமா? உங்கள் பயிற்சிக்கு வந்தவங்களாம் கடன் தீர்த்துருக்காங்களா? உங்கள் பிரச்சனை தீர்க்காதனா பயிற்சி நடத்துகிறீங்க அப்படின்னு பல கேள்விகள் கேட்பாங்கல்ல. நம்ம பயிற்சியில் வந்த பல நபர்களுக்கு கடன் தீர்ந்திருக்கு அப்படிங்கிறத நான் பணவளக்கலைன்னு தனியாக ஒரு யூடியூப் சேனல் வச்சு அதில் ஃபீட்பேக் வீடியோவுக்கு மட்டுமே தனி சேனல் வச்சுருக்கோம். அது இல்லாமல் இப்போ நான் பகிர்ற பகிர்வை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் இந்த மாதிரி ஒரு நாள் பகிர்ந்து கொள்ள முடியும். என்னை சந்தியுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு 100% தீர்வுகளை தருகிறேன்.
பேர் ஆனந்த்ராஜ். நான் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். ரொம்ப நஷ்டம் அடைஞ்சிட்டேன். ஒரு 1.5 கோடி ரூபாய் நஷ்டம் அடைஞ்சு சூசைட் பாயிண்டில் இருந்தேன். ஐயாவோட பகிர்வெல்லாம் பார்த்து அதை பயன்படுத்தி அவர்கிட்ட இப்போ நான் ஒரு வருஷமாக பயன்படுத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த வண்டி கிடச்சிருக்கு. இந்த வண்டி வந்து கடனில் தான் கிடச்சிருக்கு. ஏன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தவன் இன்றைக்கி சம்பாதிக்கிறேன். கார் கிடச்சிருக்கு. மேலும் வரணும், நான் கடனை அடைக்கணும். அதுக்காக நன்றி தெரிவிக்கிறேன் ஐயாவுக்கு நன்றி.
நான் போன செப்டம்பர் வாக்கில் வந்து குருஜி இது வந்து ஒரு இது கடன் தீர்க்கிறதுக்கோசம் ஒரு 2 ஸ்லோகம் சொல்லியிருந்தார். காலங்கத்தால் குளிச்சுட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லி, ஓம் ரிணதுக்க விநாசாய ரிணபத்திரம் விநாசாய அப்படின்றத அதை வந்து டெய்லி 108 தடவை சொல்லிகிட்டே வாங்க, கடன் அடைஞ்சிரும் அப்படின்னார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45 46 இந்த அக்டோபர் மாதத்தை சொல்ல ஆரம்பித்தேன். நவம்பரில் வந்து அதாவது அந்த பஜாஜ் ஃபைனான்ஸ் கடன் அடித்தோம். ரொம்ப நான் வாங்கின காசு 5 லட்சம் தான், நான் கட்டின காசு 3 லட்சம், அவங்க கேட்குற காசு 10 லட்சம். என்கிட்ட திரும்பி செட்டில்மெண்ட் வா அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டே வந்தேன். அப்படியே வேண்டிகிட்டே வந்தேன் பாருங்க. இந்த 10 லட்சம் கேட்ட பஜாஜ் ஃபைனான்ஸ்காரன் 2,07,000 ரூபாய்க்கு செட்டில்மெண்ட் கொண்டான். ஜனவரியில் கடனை அடைச்சிட்டேன். நான் இப்போ தான் ஒரு நேரம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் ஃபேஸ்புக்கில் பார்த்து அந்த ஒரு இது பண்ணேன். அந்த நம்பிக்கையில் ஒரு 4-5 விஷயத்துக்கோசம் மனசில் வச்சுன்னு இந்த இதுக்கு வந்திருக்கேன். எனக்கு கண்டிப்பாக ஜெயிப்பேன்னு நம்பிக்கை இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜேந்திரன். நான் பப்ளிக் செக்டர் இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஏகப்பட்ட கிரெடிட் கார்டில் கடன் வாங்கிட்டு வட்டி தான் கட்டிகிட்டு இருந்தேன். நான் வாங்குற சம்பளம் ஃபுல்லாக வட்டியாக போயிட்டு இருந்தது. ஐயா நான் இப்போ தான் முதல் முறை நேரில் பார்க்குறேன். ஆனால் அவருடைய யூடியூப்பில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி உப்பை கையில் வச்சுக்கிட்டு எனக்கு வருமானம் பல வழிகளிலும் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் சொல்லிட்டு இருந்தேன். நான் அதை கடன் படிப்படியாக அடைஞ்சது. என் மேல் டாக்டர் நல்லபடியாக மேரேஜ் பண்ணி கொடுத்தேன். இன்றைக்கி ரிட்டையர் ஆகிட்டேன். நான் சம்பாதிக்கும் போது கடனில் இருந்தேன். இன்றைக்கி ரிட்டையர் ஆகிட்டேன். பணத்தெல்லாம் பஜாஜ் ஃபைனான்ஸு, யூபிடாஸ் பேங்க்கு, டிவிஎஸ்ஸு அங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். அங்கங்கேருந்து வட்டி வருது, எனக்கு பென்ஷன் வருது. ஸோ சார் சொன்ன வார்த்தை, எனக்கு வருமானம் பல வழிகள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ நினைக்க நம்பிக்கையோடு பண்ணேன். நான் அன்றைக்கி வருமானம் வந்துன்னு இருக்கு எனக்கு. இப்போ கடன் இல்லாத நிம்மதியாக இருக்குங்க. ஐயா ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப நன்றிங்க.